Hi friends, hello, welcome back to my channel. என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு தீபாவளி ஷாப்பிங் வீடியோ. ஸோ தீபாவளிக்கு மளிகை பொருள் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் என்னென்ன எனக்கு முக்கியமான திங்ஸ் தேவை அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ வந்து நான் தீபாவளிக்காக கொஞ்சம் திங்ஸ் தேவைப்படுற திங்ஸ் வந்து ஷாப் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மெயினாக என்னென்ன தேவை, என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன், என்ன தேவைங்கிறது பார்க்கலாமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஓரலாக கொஞ்சம் தேவைக்கு வந்து மட்டும் வாங்கியிருக்கேன். மறுபடியும் தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட வாங்கிக்கலாம். ஸோ வந்து இந்த தீபாவளி செலவு தீபாவளிக்காக கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து சாமி கும்பிட்றதுக்காக வத்தி, சூடம், கப் சாம்பிராணி, அப்புறம் ஓரியோ பிஸ்கெட் அப்படின்னு திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் தீபாவளிக்கு முறுக்கு சுடலாம், காரா சேவு தீர்த்தலாம், அதுக்கப்புறம் வந்து பலகாரம் எனக்கு தெரிஞ்சது ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முறுக்கு மாவு கூட அரைச்சாச்சு. வந்து முறுக்கு மாவு அரைச்சாச்சு, பச்சரிசியும் அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து காராசேவ் தீத்துறதுக்காக. ஸோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்ய போகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தீபாவளி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இப்போ வந்து எல்லாருமே கிட்ஸு எல்லாமே பட்டாசு வெடிக்கிறது, புது ட்ரெஸ் போடுறது, ஸ்வீட் சாப்பிட்றது, என்ஜாய் பண்ணுறது, இப்படி தான் டே போகும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறது அந்த ஒரு டேக்காக. ஸோ நான் வந்து மைதா மாவு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி தேவைப்பட்டு இது பூண்டு வாங்கியிருக்கேன் 1/4 கிலோ, ஏலக்காய் வாங்கியிருக்கேன், பட்டை கிராம்பு பேக்கெட் வாங்கியிருக்கேன், ஜவ்வரிசி வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து மசாலா ஐட்டம் வந்து சிக்கன் மசாலா வாங்கியிருக்கேன். சக்தியில் வந்து சிக்கன் மசாலா வாங்கியிருக்கேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து தீபாவளிக்கு என்னென்ன ஷாப்பு எப்படி பிளான் பண்ணியிருக்கீங்க, எப்படி பட்ஜெட் வைஸ் வந்து ஃபேமிலி ரன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஒரு ஃபேமிலிக்கு பட்ஜெட்டுங்கிறது ரொம்ப அவசியம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஜவ்வரிசி சேமியா பேக்கெட் வாங்கியாச்சு. ஸோ குட்டி குட்டி தேவையானது மட்டும் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மஞ்சத்தூள் வந்து வாங்கியிருக்கேன், 100 கிராம் மஞ்சத்தூள் வாங்கியிருக்கேன். ஸோ காசு எல்லாமே ஹெவியாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சீசன் டைமில் வந்து பூலேருந்து எல்லா பட்டாசு எல்லாத்துலேயுமே விலை அதிகம். ஸோ இந்த சீசனில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் டேங்கிறதுனால எல்லாமே ரேட் வந்து எல்லா ரேட்டும் ரொம்ப ஹெவியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்காக ஹிமாலயா வந்து மாய்ஸ்சரைசர் சோப் வாங்கியிருந்தேன், 2 சோப். ஸோ எங்களுக்கு வந்து சிந்தால் சோப் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பேஸ்ட் வாங்கியிருக்கேன். இதில் 2 சோப்பு வாங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஹிமாலயாவில். ரின் சோப்பில் ஒரு 5 ரின் சோப் வாங்கியிருக்கு. ஏன்னா நம்ம வந்து லிக்விடில் வாஷ் பண்ணுறத தவிர்த்து கையால் சும்மா வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு சோப்பு தேவைப்படும். ஸோ அதனால் கொஞ்சோண்டு தனியாக துணி சோப்பு வாங்கியிருக்கேன். மிஷினில் லோட் பண்ணும்போது நம்ம ஏதாவது சின்ன கர்ச்சீஃப் சும்மா துணிகள் துவைக்கிறதுக்காக வந்து தனியாக சோப் மட்டும் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குளிக்கிறதுக்காக சிந்தால் சோப் ப்ளூ கலரில் 3 வாங்கியிருக்கேன். கடுகு வந்து 100 வாங்கியிருக்கேன், 1/4 கிலோ வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு 50 பட்டை மிளகாய் வாங்கியிருக்கேன். ஸோ தாளிக்கலாம் அப்படின்ட்டு தனியாக வாங்கியிருக்கேன். இதில் சோப் வந்து 5 சோப் இருக்குது. பச்சை பட்டாணி 1/4 கிலோ வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தீப்பெட்டி ஒரு பாக்ஸ். ஸோ எல்லாமே சேவிங்ஸ் வந்து சின்ன சின்ன இதுலேருந்து நம்ம வந்து சேவ் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனில் வந்து நமக்கு சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம். அதிகமாக வேஸ்ட்டாக செலவு பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து லிக்விட் வந்து டாப் லோடில் ரின் வாங்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம் ரின் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து 1 லிட்டரில் ரின் வாங்கியிருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஃபேபுக்கும் ரின்னுக்கும் என்னதுன்னா, ஃபேப் வந்து கொஞ்சம் அழுக்கு போகாத மாதிரியே இருக்கும். பட் ரின் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ட்ரெஸ். அதனால் ஸோ இந்த டைம் ரின் வாங்கியிருக்கேன். ஸோ கடல மாவு வந்து காரசு செய்யலாம், இல்லைன்னா ஏதாவது மைசூர் பாக்கு அது மாதிரி செய்கிறதுக்காக ஒரு 1 கிலோ பேக்கெட் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அரை அரை கிலோ 2. ஸோ கடல மாவு வந்து தேவைப்படும், அதனால் அதை வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து ப்ரூ காஃபி தூள் வந்து 2 சரம் வாங்கியிருக்கேன். ஸோ காஃபி தூளில் வந்து நம்ம எப்படி சேவ் பண்ணலான்னா, பாக்ஸில் ஃபுல்லாக பெரிய டப்பாவில் வந்து வாங்கினீங்கன்னா அது சீக்கிரமாக காற்று போய் வீணாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காஃபி தூள் போடவே முடியாது. ஸோ நான் வந்து எப்போவுமே காஃபி தூள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணி தூக்கி போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு காஃபி தூள் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி தான் சேவ் பண்ணுவேன் காஃபி தூளில். நீங்களாம் எப்படி சேவ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து பஜ்ஜி மாவு வந்து 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். துவரம் பருப்பு வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது 1/2 கிலோ பேக்கெட் ஒன்று. இன்னொரு 1/2 கிலோ பேக்கெட்டில் துவரம் பருப்பு வாங்கியிருக்கேன் 1 கிலோ. இது வந்து பாசிப்பருப்பு வந்து ஏதாவது பொங்கல் செய்கிறதுக்காக தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். ஏதாவது கூட்டு செய்யலாம் அப்படின்ட்டு. ஸோ எங்கள் வீட்டில் இப்படி தான் கொஞ்சமாக கடலப்பருப்பு வந்து 1/2 கிலோ வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பொட்டுக்கடலை வந்து 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். இந்த சட்னி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1/4 கிலோ பொட்டுக்கடலை வாங்கியிருக்கேன். அப்பளம் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இதிலே கடல மாவில் அரை அரை கிலோ பேக்கெட்டில் ஒன்று. ஸோ இது கார்ன்ஃப்ளவர் மாவு 1/4 கிலோ வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் 5 லிட்ரு போல் வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம முறுக்கு பொரிக்கணும், காராசு செய்யணும். ஸோ மற்றதுக்கு 5 லிட்ரு போதும்னு நினைக்கிறேன். ஸோ அது நான் வாங்கியிருக்கேன். பத்தலைன்னா மேலே வாங்கிக்கலாம். சால்ட் உப்பும் கல் உப்பும் வாங்கியிருக்கேன். இந்த 5 லிட்டர் எண்ணெய் வச்சு தான் நம்ம தீபாவளி வந்து இப்போ பலகாரம் சுட போகிறோம். ஸோ எங்கள் வீட்டில் தீபாவளி பலகாரத்துக்காக ஷாப்பிங் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்வீட் செய்ய போகிறீங்க, என்ன பலகாரம் செய்ய போகிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம தீபாவளி ஷாப்பிங் கிராசரி பொருள்கள். ஸோ இதில் வந்து இன்னும் மிளகாய் கொத்தமல்லி வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இப்போ காய வைக்கிறத வந்து வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ மிளகா கொத்தமல்லி வந்து உங்களுக்கு அதில் இந்த மளிகை ஜாமான் கூட நான் மிளகாத்தூளும் அரைச்சிடலாம் இருக்குன்னு. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும் மாவு அரைக்கிறதுல. ஸோ மிளகாத்தூளும் காய வச்சு அதுவும் சேர்த்து அரைச்சிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து மிளகாத்தூள் வந்து காய வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் இந்த க்ராசரி ஷாப்பிங்கோட அமௌண்ட்டு வந்து டோட்டலி வந்து 2645 49 rupees friends.